And I as a director எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது மட்டும்தான்.
சொல்லுங்க, யாராவது சொன்னா தானே தெரியும்.
பீ இட் இறுதி சுற்றுல ஒரு குத்துச்சண்டை வீரரோட வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல சூரரை போற்றுல ஏவியேஷன், இங்க வந்து அறுபதுகள்ல போயிட்டு எட்டி பார்த்து அங்கே வாழ்ந்து ஒரு அஞ்சு வருஷமா ஆம், வந்ததுல வந்து எனக்கு நான் என்ன பண்ண பராசக்திக்கு, நான் பிரெயின் ஆஃப் பராசக்தி கிடையாது.
என்னடா உங்களோட.
I think Parasakthi has given me everything. ஏன்னா அ- அந்த டைம்ல வாழ்ந்தவங்க வந்து ரொம்ப சிம்பிள். ஃப்ரீடம் கிடைச்ச ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு I don't think காசு, பணம், ஆசை அதெல்லாம் ரொம்ப கம்மி. அவங்கக்குள்ள இருந்தது வந்து ஒரு ஃபயர், ஒரு பேஷன், ஒரு யங் நேஷன். நம்ம இந்தியா வந்து ரொம்ப young nation, and all these people fought for every right. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதை பத்தி பேசணும்னு நினச்சேன். ஆம், இந்த படத்தில் அதை பற்றி தான் நாங்கள் பேசியிருக்கோம். அண்ட் எனக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கிற உறவுகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது it's dying. I feel it's becoming more and more nuclear. And இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அறுபதுகளில் எப்படி இருந்தாங்க ஒரு குடும்பம், ஒரு அண்ணன் தம்பி, ஆஹ், ஆஹ், ஒரு பொண்ணு, அப்புறமா வந்து அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எங்களுக்கு பீரியட் ப்ராப்ஸாக இருக்கட்டும், லொக்கேஷன்ஸாக இருக்கட்டும், காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், ஜுவல்லரியாக இருக்கட்டும், அண்ட் முகங்களாக இருக்கட்டும். ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே கூட அவங்க ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி அந்த பீரியடுக்கு ஏற்ற முகமாக இருக்கும். அப்படிதான் செலக்ட் பண்ணியிருக்கோம். We tried our best, but uh, the best part of it is I got to live sixties. அந்த அறுபதுகளில் போய் நான் வாழ்ந்துட்டு வந்திருக்கேன். பராசக்தி எனக்கு நிறையவே கொடுத்துச்சு. I hope நீங்கள் வந்து இந்த எக்ஸிபிஷன் பார்க்கும்போது, லைக் what this tour, நாங்கள் அந்த செட்டில் வந்து என்னென்ன ஃபீல் பண்ணோமோ, லைக் அந்த ப்ராப்பர் லைக் you know லேண்டர்ன்ஸாக இருக்கும், ஒரு சிம்னியாக இருக்கும், அப்புறமா வந்து ஒரு ஒரு ஸ்லேட்டு, பல்பம், எது எடுத்தாலும் அது ஒரு ஒரு நாஸ்டாலஜியா. இதெல்லாம் வந்து நம்ம நம்ம டைம்ல இல்லாத ஒரு விஷயங்களா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அங்கேயே போயிட்ட மாதிரி இருந்துச்சு. எங்க தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா. ஸோ அதே அனுபவம் அதுக்கு அப்புறமா தான் நீங்க சொல்லணும்.
இருக்கு. I think we have to wait. Okay, just too excited to know about it. But thank you once again, ma'am. Thank you very much.
Thank you.
Okay, so.